சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். நான் உன்னிடத்தில் இப்போது என்ன சொல்ல வந்தேன் என்பதனை தெளிவாக கேள். நான் சொல்ல வருவது காரியமாகத்தானே ஒழிய உன் நேரத்தை வீணாக்க அல்ல. உன் நேரம் வீணாக வேண்டும் என்று நான் எப்போதும் ஆசைப்படவும் இல்லை. நான் சொல்லும் காரியம் மிக மிக முக்கியமானது. உன்னை விட்டு பிரிந்து வாழும் உன் வாழ்க்கை துணை எந்த நிலையில் இருக்கிறார் என்பது தெரியாமல் கண் கலங்கி நிற்கிறாய். அவர் மனதில் என்னத்தான் நினைக்கிறார், எதற்காக இப்படி வெறுப்பாக நடந்து கொள்கின்றார், என்னிடத்தில் அன்பு வராமல் என்னை ஒரு பகையாளியாக நினைக்கிறார் என்று நீ கண் கலங்கி வருவது எனக்கு நன்றாக தெரிகின்றது. உன் துணையோடு ஒன்று சேர்வோம் என்று காத்திருக்கும் உனக்கு நல்ல வார்த்தைகளுக்கு நல்ல செய்திகளும் உன் செவிகளில் கேட்காதா என்று கலக்கத்தோடு நீ காத்திருப்பதும் எனக்கு நன்றாக தெரிகிறது. வாழும் நாட்கள் அனைத்தும் வருத்தத்தோடும் வேதனையோடும் வாழ்ந்தால் எப்போதுதான் சந்தோஷமாக நான் வாழ்வேன், எப்போது என் வாழ்க்கையில் அந்த தருணங்கள் கிடைக்கும் என்று நீ காத்திருப்பதும் எனக்கு நன்றாக தெரியும். இப்போது அதற்காகத்தான் வந்தேன். உன் வாழ்க்கையில் இந்த வருத்தத்திற்கும் உன் சாயப்பா வந்திருக்கின்றேன். நடந்த காரியம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை துணையின் வயிற்றில் இருக்கும் அந்த வசியத்தை முதலில் நான் எடுத்தாக வேண்டும். உன் வாழ்க்கையிலிருந்து வெறுப்பை கொடுத்து தன் வாழ்க்கையை இனிமையாக்கிக் கொள். உன் வாழ்க்கையில் இப்பொழுது விளையாடி கொண்டிருக்கும் இந்த செயலை நான் தடுத்து நிறுத்தினால்தான் உன் நினைவு உன் வாழ்க்கை துணைக்கு வரும். அந்த காரியத்திற்கு எங்கே தடையாக நீ இருந்து விடுவாயோ என்று பயப்பட்டேன். ஆனால் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையில் இப்போது உன் வாழ்க்கைக்கு கேட்டு கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் கெடு என்ன காரியம் செய்தாய் தெரியுமா? உன் வாழ்க்கை துணை அருந்து போனது வசியத்தை வைத்து உன் துணையின் மனதில் உன் மீது வெறுப்பில் இருந்து பிரித்து வைத்து இப்போது அவள் சந்தோஷமாக வாழ ஏற்பாடு செய்து வருகிறாள். வயிற்றில் அந்த மருந்து இருக்கும் வரை உன் மீது வெறுப்பாகத்தான் இருப்பார் உன் துணை. அதற்காகத்தான் உன்னை தேடி இப்போது நான் வந்தேன். இந்த நிமிடத்தில் அங்கு இருக்கும் மருந்தை நான் எடுத்து உன் நினைவை கொடுத்து உன் வாழ்வில் இருக்கும் பிரிவை தடுத்து உன்னோடு ஒன்று சேர்த்து உன் வாழ்க்கையை நான் சந்தோஷப்படுத்தி வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்கின்றேன். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். என்னை நம்பும் என் குழந்தைகளை கைவிட மாட்டேன். என்னை நம்பி இந்த வாழ்க்கையை கேட்க வந்த உனக்கு நல்ல செய்தி இன்னும் 2 நாளில் சத்தியத்திலும் உண்மையான சத்தியம் உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ அனுபவிக்கப் போவது உண்மையான உன் வாழ்க்கை துணையின் சந்தோஷம். காத்திரு. நல்லது நடக்க உனக்கு நல்ல காரியங்கள் நடக்கப் போகின்றது. உன்னை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டு அவளை நான் அறிய வைத்தேன். கண்களுக்கு நடக்கும் அனைத்தும் உன் சாயப்பாவிற்கு நன்றாக தெரியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.